Hi friends, welcome to our G R T P channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி அவ்வளோ சோர்சஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் போயிட்டு மார்க்கெட்டில் போய் ஒரு சின்னதாக ப்ராஃபிட்டை மேக் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன முக்கியமான topics வந்து நீங்கள் கவர் பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ இதில் பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்க பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டாலே நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேடராக இருக்க முடியும் அல்லது இன்வெஸ்டராக இருக்க முடியும். இதில் பார்க்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு இன்வெஸ்டருக்கும் என்ன தேவை அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். ப்ளஸ் நம்ம வந்து ஆப்ஷனில் வந்து இன்ட்ராடே ஆப்ஷன் பையிங் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரியான பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து கவர் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி அது என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்டராக ட்ரேடராக அல்லது நம்ம ரெண்டும் பண்ண போகிறோமா, அப்படி ட்ரேடராக இருந்தால் அதில் என்ன மாதிரியான ட்ரேடிங் வந்து நம்ம பண்ண போகிறோம், இந்த நம்ம வந்து இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டைப்ஸ் ஆஃப் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீவியஸ் வீடியோ ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம். அ அதையும் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிட்டு அப் தென் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இல்லை அதுக்கு வந்து என்னென்ன topics வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் சொல்கிறோம். இப்போது ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஜென்ரல் இன்வெஸ்டர் ஆர் ட்ரேடர் யார் வேணாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா மார்க்கெட்டினுடைய ஸ்ட்ரக்சர், மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிறத வந்து. செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சார்ட் அனாலிசிஸ், நம்ம சார்ட்டை ரீட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு செகண்ட் ஒன் பாயிண்ட்டு. இந்த சார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேர்ட் ஒன் பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேண்டில் ஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சார்ட்டு ஃபார்மேட்டே வந்து நிறைய டைப்பில் இருக்குது. ஸோ அதில் வந்து லைன் சார்ட்டு, ஒரு லைன் கிராஃப் மாதிரி போகும் இல்லையா, ஸோ அந் அந்த மாதிரி சார்ட் இருக்குது. மோஸ்ட்லி நம்ம ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடியது இந்த மாதிரி வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அது பேர் வந்து கேண்டில் ஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேண்டிலை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான். இந்த கேண்டிலை பேஸ் பண்ணி தான் ட்ரேடே ந நிறைய பேர் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபோர்த் ஒன் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். அதாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது ஒரு கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அவங்க பேலன்ஸ் ஷீட்ஸோ, அவங்க என்ன ப நேச்சர் ஆஃப் கம்பெனி, இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிக்க அது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ். டெக்னிக்கலாக வந்து அந்த கம்பெனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சில டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அதாவது வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இது வந்து ஏன்னா மா share market அப்படிங்கிறதே வந்து ஒரு ரிஸ்க்கான ஒரு ஃபீல்டு. அதில் வந்து ரிஸ்க்கை மேனேஜ் பண்ண தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா சக்ஸஸ் பண்ண முடியும். தென் மணி மேனேஜ்மெண்ட். நம்ம வந்து மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறதுக்கு வந்து கேஷ் தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஸோ அப்போ வந்து அந்த மணியை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியணும். ஸோ அப்போ மணி மேனேஜ்மெண்ட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாலும் ஸோ அந்த சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மேனேஜ் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். அதை அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கு லாஸ்ட் ஒன் பாயிண்ட்டு எயித்து பாயிண்ட்டாக என்ன பார்க்கணும் அப்படின்னா சைக்காலஜி கண்ட்ரோல் பண்ண தெரியணும் மார்க்கெட்டில். ஸோ அதை பற்றி எப்படி அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு நாலேஜ் அதை பற்றி கேதர் பண்ணிக்கணும். இது எல்லாமே வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு மார்க்கெட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் ட்ரேட் பண்ண.
பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம். இது பர்டிகுலராக வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் இன்ட்ராடேயில் நம்ம வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும், ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், கால் ஆப்ஷன் சொல்லுவாங்க, சிஇன்னு சொல்லுவாங்க, புட் ஆப்ஷன் சொல்லுவாங்க, பிஇன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் வந்து இண்டெக்ஸில் வந்து பண்ணுறது, ஸ்டாக்கில் பண்ணுறது, ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இது பர்டிகுலராக வந்து நம்ம இண்டெக்ஸில் தான் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால நம்ம இண்டெக்ஸ் பற்றி பேசுகிறோம். அதனுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஸோ இதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பேங்க் நிஃப்டின்னு எடுத்தோன்னா அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. தென் முக்கியமான ஒரு டாபிக் ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து in the money, at the money, out of the money அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன் வந்து ப்ரீமியம் அப்படின்னா என்ன, ஸ்ட்ரைக் ப்ரைஸ், ப்ரீமியம், இதை பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதோடைய வேல்யூ எப்படி இருக்கும், மெல்ட் ஆகிறது, எக்ஸ்பைரி டே, அதாவது வந்து இந்த மாதிரியான அந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது எப்படி வந்து நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். டைம் வேல்யூனா என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் விட ஃபஸ்ட்டு சொன்ன இந்த ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இது தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்.
அதாவது கால் ரைட்டர், புட் ரைட்டர்லாம் சொல்லுவாங்க, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் என்ன, இந்த டேர்மெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய மார்க்கெட்டில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் போகணுன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பைரின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த ப்ரீமியம் வேல்யூ வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது என்றைக்கு ஸ்டார்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பைரி டேயில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த இண்டெக்ஸ் வந்து எப்போது எக்ஸ்பைரி ஆகுது, ஸோ அந்த மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜை வந்து இது கொடுக்கும். ஆப்ஷன் செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து என்எஸ்சி வெப்சைட்டில் போய் ஆப்ஷன் செயின் நீங்கள் போட்டிங்கனாலே வரும். ஸோ அதில் உள்ள விஷயங்களையும் நீங்கள் வந்து ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து ஆப்ஷன் செயின் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதை யூஸ் பண்ணி நிறைய பேர் ட்ரேட் பண்ணுவாங்க ஆப்ஷன் ட்ரேடிங். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு டேட்டா தான். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தேவை. இதை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம், அல்லது ஓனாக உங்களுக்குனே ஒரு இதை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து மார்க்கெட்டில் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணி சைக்காலஜி கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ரொம்ப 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 முக்கியம் பொறுமை தான். எந்த அளவுக்கு நீங்கள் பேஷன்ஸாக இருக்கீங்களோ ஸோ அதுதான் ரொம்ப உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ இந்த டிசிப்ளின், பேஷன்ஸ், இமோஷன்ஸ் கண்ட்ரோலிங் இதெல்லாம் தான் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கும்போது இந்த நான் சொன்ன இந்த மாதிரியான முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, ஸோ அது சம ஒரு நோட்டு கூட தனியாக இதுக்குன்னு போட்டு, ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் பண்ணி லேர்ன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து கோர்சஸும் ஜா ஜாயின் பண்ணி இது இது மாதிரியான விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணி நீங்கள் வந்து அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ட்ரேட் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு ட்ரேடராக இருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.